லைவ் அப்டேட்டு லைவில் ஒரு சிறப்பான சம்பவம் நடந்திருக்குது. ஜாக்லினுக்கும் Soundharyaவுக்கும் ஒரு மோதல் வந்து ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆனால் தலைவி வந்து ஒரு பதிலடியை வந்து ஃபேக்லின்னு கொடுத்து பாருங்கள், அது வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சும்மா உட்காந்துருக்கிறது யாருக்காவது thanks சொல்லணுமா சொல்லுங்கள், யாருக்காவது வந்து சாரி சொல்லணுமா சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதில் வந்து மஞ்சரி வந்து சொல்லுது, நான் வந்து தேங்க்ஸ்களை வந்து ஜாக்லின் சொல்கிறேன் அப்படிங்குது. அதே மாதிரி முத்துக்குமரன் நான் வந்து தேங்க்ஸ்களை வந்து ஜாக்லின் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து நான் வந்து என்னுடைய சாரிகளை வந்து மஞ்சரி கேட்டுக்கிறேன், ஏன்னா மஞ்சரி இந்த வீட்டில் வந்தாங்க, அவங்க நல்லவங்க தான், வல்லவங்க தான், ஆனால் எனக்கு தான் ஃபஸ்ட்டு அவங்கள வந்து பிடிக்காம போச்சு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒட்டி உராசிக்கிட்டு இருக்கோம், அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள முன்னாடி இப்படி நடந்துக்கிட்டாங்க, நான் சாரி கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நான் thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இந்த வீட்டில் வந்து என் கூட யார் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன், ஏன்னா வெளியெல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்காக எவ்வளோ விஷயம் செஞ்சுருக்காங்க, அவங்களுக்காக நிற்பேன். ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி நான் நின்று தப்பாக போச்சு, நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்பேன் அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வந்துட்டாங்க. எனக்காக அவங்க நிற்காட்டினா கூட அவங்களுக்காக நான் நிற்பேன் அப்படிங்கிறத வெளிக்கொண்டு வந்தாங்க, அதனால் நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சுச்சு. <laughs> ஃபேக்லின் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வந்து அதை கொண்டு வந்து Soundharya வந்து அப்படியே ஃபேக்லினுக்கு வந்து முதல்ல குத்திட்டாங்க அப்படிங்கிறத அப்படியே மறைமுகமாக அப்படி பேசி அப்படி புரிய வைக்கிதான். அதுக்கு தான் வந்து Soundharya சொன்னாங்க, இந்த வீட்டில் வந்தோன்னே நான் ஃபஸ்ட்டு கனெக்ட் ஆனது ஜாக்லின் தான். அதுக்கப்புறம் அவள் வந்து சொல்கிறான் நான் அவளுக்காக நிற்கலன்னு, ஆனால் அவளுக்காக நான் பல இடங்களில் நின்றுருக்கேன். அப்படி நிற்கிறனால என்னுடைய கேம் வந்து பாதிக்கப்படுது. நான் ஏன் கேம் விளையாட தான் வந்திருக்கிறேன், நான் ஃப்ரெண்ட்ஷிப் காட்ட வரல. எப்படி இவ வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்கிறாளோ அதே மாதிரி நானும் ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக நிற்பேன் தான், ஆனால் இந்த கேமில் நான் அப்படி நிற்க முடியாது அப்படின்னு சொன்னவங்க. அடுத்து சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு ஜாக்லின் என் கூட ஃப்ரெண்டாக தான் இருந்தா, இப்போ மஞ்சரியோட போய் சேர்ந்துட்டா அப்படிங்கும்போது மஞ்சரி மூஞ்சியை பார்க்கணும், சேர்ந்துட்டா. அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் ஒரு நாமினேஷன் பண்ணும் போதோ இல்லை வந்து ஏதாவது ஒன்று சொல்லும் போதோ அவள் வந்து கோச்சுக்கிறா, அவள் பக்கம் நான் நிற்கிறேன்னு நினைக்கிறா. அப்படி நான் நிற்கிறேன்னு அவசியம் இல்லை. நான் என்னுடைய கேம் தான் விளாண்டுருக்கேன், இது கேம் ஷோ கிடையாது, ரியாலிட்டி ஷோன்னு நினைக்கிறேன். நான் ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த வீட்டில் வந்து நான் நானாக தான் இருப்பேன், எனக்காக தான் விளாடுவேன். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்காக நிற்கிறேன்னு சொல்லி காட்டுறதுக்காக பண்ணுறாங்க. அந்த கேம் நான் விளாட வரல ஓடுற அப்படின்னு சொல்லி ஜாக்லினுக்கு வந்து பதிலடி கொடுத்தது வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே ஜாக்லின் வந்து செத்து போச்சு, ஐயோ இங்கிட்டு கோல் போட்டாலும் அடிக்கிறாளே அப்படின்னு சொல்லி. <laughs> சரி, thanks யாருக்கு சொல்கிறீங்க Soundharyaன்னா, இந்த வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் நன்றிகள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஃபேக்லின் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.